கர்த்தரும் உலக இரட்சகரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் பலத்த செய்கைகளை நடப்பித்து மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா 21 அதன் 12வது வசனம். அதற்கு ஜாமக்காரன், விடியற்காலம் வருகிறது, ராக்காலமும் வருகிறது, நீங்கள் கேட்க மனதானால் திரும்பி வந்து கேளுங்கள் என்று சொல்லுகிறான் என்று சொல்லப்படுகிறது. இந்த அதிகாரத்தை கவனிக்கும் பொழுது வரப்போகிற காலங்களுடைய நிகழ்வுகளை, அங்கே வரப்போகிற கடைசி காலத்தின் அந்த காரியங்களை குறித்து சொல்லப்படுவதை காண முடிகிறது. மகா பாபிலோன் என்று உலகம் முழுவதும் விக்கிரகங்களால் நிறைந்த ஒரு பெரிய சேனையை கர்த்தராகிய தேவன் நொறுங்க செய்து அதன் மூலமாக அவை எல்லாருக்கும் கர்த்தரே தேவன் என்று விளங்க செய்கிற அந்த மகிமையான செயல்கள் அந்த அந்தி கிறிஸ்துவின் காலங்களிலே அது வெளிப்படுவதை குறித்து நாம் வெளிப்படுத்தின விசேஷத்திலே பார்க்கிறோம். அதே சம்பவங்களைத்தான் கர்த்தருடைய ஆவியானவர் இங்கே எழுதி வைத்திருக்கிறதை காண முடிகிறது. பாபிலோன் விழுந்தது என்று சொல்லி அங்கே சொல்லப்படுவதை நாம் காண முடிகிறது. ஆனால் இந்த சம்பவங்களை சொல்லிவிட்டு ஆவியானவர் எழுதுகிற வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். விடியற்காலமும் வருகிறது, ராக்காலமும் வருகிறது, நீங்கள் கேட்க மனதானால் திரும்பி வந்து கேளுங்கள் என்று சொல்லுகிறான் என்று சொல்லப்படுகிறது. இங்கே இரண்டு காலங்கள் வருகிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதருடைய வாழ்விலும் இந்த இரண்டு காலங்களையும் சந்தித்து தான் ஆக வேண்டும். கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து மிகுந்த உபத்திரவங்கள் நடுவிலும் பாடுகள் நடுவிலும் அவமானங்கள் நிந்தைகள் நடுவிலும் கர்த்தரை சேவித்து உலக மாயைகளினாலும் மயக்கங்களினாலும் சிக்கிவிடாதபடி தங்களை காத்து கொண்டிருக்கிற, தங்களை தேவனுக்குள் திடமாய் நிற்க பண்ணியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு விடியற்காலம் வரப்போகிறது. பாடுகளிலிருந்தும் உபத்திரவங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் ஆமேன் விடுவிக்க விடுதலை பெறுகிற ஜெயம் பெறுகிற அந்த சூழ்நிலைகள் மாறி ஆமே ஒரு மகிழ்ச்சிகரமான அந்த நாட்கள் வரப்போகிறதை குறித்து சொல்லுகிறது. ஆனால் அதே வேளையிலே தேவனை பயமற்று, தேவனை தேடாமல், தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் மனம் போல இஷ்டம் போல நடந்து கொண்டிருக்கிறதான, அதாவது கிறிஸ்தவர்களானாலும் சரி புறஜாதிகளானாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய தேவனுடைய பயங்கரமான அவை கோபாக்கினையின் நாட்கள் வெளிப்படுகிற ராக்காலமும் வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய ஆவியானவர் அங்கே எழுதிவிட்டு விதமாய் சொல்லுகிறார், இது சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, கேட்க மனதானால் வந்திருங்கள், திரும்பி வந்து கேளுங்கள் அப்படி என்று சொல்லுவதை காண முடிகிறது. பரிசுத்த தேவனுடைய வார்த்தை இந்த காலை நேரத்திலே நாம் எந்த அக்காலத்துக்குள் பிரவேசிக்க ஆயத்தமாயிருக்கிறோம்? வாழ்வின் அவை மகிழ்ச்சிகரமான விடியல் காலத்திலே பிரவேசிக்க அவை ஆயத்தமாயிருக்கிறோமா? இல்லை, நம்முடைய வாழ்விலே சூழ்ந்து கொள்ளுகிற அமை ஸ்தோத்திரம் அந்தகாரங்கள் சூழ்ந்து கொள்ளுகிற கடினமான காலத்திலே, அவை பயங்கரமான காலத்திலே, அந்திக்கிறிஸ்துவினுடைய பயங்கரங்கள் சூழ்ந்து கொள்ளுகிற காலத்திலே பிரவேசிக்க நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா? காலத்தை உணர்ந்து கொள்ளுவோம். நாம் கேட்டு அவை அறிகிற இந்த காலங்களைப் போல் அல்ல இந்த ரெண்டு காலமும். ஒன்று மிகுந்த மகிழ்ச்சி, இன்னொன்று மிகுந்த வேதனை. இந்த எந்த காலத்துக்குள் பிரவேசிக்க இருக்கிறோம்? இரண்டும் ஒரே சமயத்தில் மனிதனை சந்திக்க போகிறது, உலகத்தை சந்திக்க போகிறது. நாம் எங்கே நிற்க போகிறோம்? நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் திரும்பி வந்து அதை கேட்டு உணர்ந்து, அமை என்னுடைய வாழ்விலே நான் உபத்திரவப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் பரவாயில்லை, நான் அந்த விடியற்காலத்தின் அனுபவத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். எல்லா ராக்கால அனுபவம் முடிந்து ஒரு மகிழ்ச்சியான காலத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்கிற உணர்வோடு நாம் தேவனை தேடி, தேவனுக்கு பயந்து, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து நாம் இந்த காலத்தை அவை சுதந்திரித்து கொள்ள ஆயத்தமாவோம் என்றால், ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஜீவிதத்திலே அந்த பயங்கரங்கள் ராக்கால அனுபவத்தை நின்று தப்பி பிழைக்கிற ஒரு வாழ்வை நமக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். பரிசுத்தாவியானவர் இந்த சொல்லப்பட்டிருக்கிற இந்த காலத்திலே நாம் தெரிந்து கொள்ளுகிற, நாம் அவை செலக்ட் பண்ணி கொள்ளுகிற காலத்திலே நாம் சிக்கிவிடுவோம். ஆனபடினாலே நம்முடைய நாட்களை சரியாக சீராக ஆயத்தமாக்கி கொள்ளுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்வின் உன்னதமான நாட்களை காலங்களுக்குள் பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். இனி மனித வாழ்விலே உலகத்திலே சம்பவிக்க போகிற, அன்றை ஒரே நேரத்திலே சம்பவிக்க போகிற இரண்டு காலங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியாய் வாழ்ந்து, பரிசுத்தமாய் வாழ்ந்து, தெய்வ பயத்தோடு வாழ்ந்து, ஆண்டவரே வசனத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து, அந்த பயபக்திக்குரிய வாழ்க்கையை செய்கிறவர்களுக்கு ஒரு விடியற்காலம் வருகிறது. ஆனால் மனம் போல நடந்து தெய்வ பயமற்று நாமே கீழ்ப்படிதல் இல்லாமல் நடக்கிறவர்களுக்கு ஒரு ஆக்காலம் வருகிறது. கர்த்தர் இதை தெளிவுபடுத்துகிற ஆண்டவர், நாங்கள் தெய்வ பயத்தோடு நடந்து அந்த விடியற்கால அனுபவத்திற்குள் பிரவேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். கிருபையால் நிரப்பும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.